அவருக்கு தண்ணி கூட கொடுக்காம அவர் கண்ணிலும் வாயிலும் மிளகா பொடியை தூக்கி போட்டார்கள் என்றதையும் குறிப்பிட்டோம் அதுல நாற்பத்தி நாலு கொடூர காயங்கள் இருக்கு என்பதை அவர் குறிப்பிட்டு அதிர்ச்சி அடைந்தார் பெரியார் மணியம் Institute of Science and Technology Tanjavur Triple A with specialization in electric vehicles and energy engineering ஒரு சாதாரண கொலை வழக்கில் கூட இவ்வளவு காயங்கள் இருக்காது என்பதை நீதிபதி நீதி குறிப்பிட்டார் இறுதியாக மடப்புறம் கோவில் பக்கத்தில் பின் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாட்டு தழுவையில் இறுதியாக அஜித்குமாரை கூட்டிச் சென்று நீங்கள் ஒழித்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஜூவல்ஸ் பத்து சாவரின் ஜுவல்ஸ் எங்கே என்று கேட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆஸ்பர்ஸ்டார் ஷீட் எல்லாம் பிரட்டி பார்த்து அது கிடைக்கவில்லை என்றவுடன் அவருக்கு தண்ணி கூட கொடுக்காமல் அவர் கண்ணிலும் பாயிலும் மிளகாப்பொடியை தூக்கி போட்டார்கள் என்றையும் குறிப்பிட்டோம் அதை நேரடியாக பார்த்து நேரடியாக பார்த்து டெம்பிள் இருக்கக்கூடிய பாத்ரூம் மூலமாக வீடியோ எடுத்தது அங்கே பணி செய்யக்கூடிய பணியாளர் நண்பர் சக்தீஸ்வரன் கோயில் ஸ்டாஃப் அந்த கோயிலுடைய பாத்ரூம்ல இருந்து ஒரு பதினஞ்சு செகண்ட் இருபது செகண்ட் தான் அந்த அந்த வீடியோ எடுக்க பயத்தில் எடுத்து ஒரு பொறுப்பான அரசு ஊழியர் தவறு நடப்பதை அமைதியாக பார்க்க கூடாது என்று அவர் பத்திரப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞருக்கு கொடுத்து இன்று அதில் நீதிமன்றத்திற்கு கொடுத்ததில் நீதிமன்றம் நிஜமாக அங்கே நடந்த சம்பவங்களை பார்க்க முடிந்தது இது போக அங்க இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் பைப்புகள் கம்புகள் எல்லாம் இருக்கக்கூடிய போட்டோஸும் நீதிமன்றம் பதிவு செய்தது அரசின் தரப்பில் அவர்கள் கூறியது காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி புட்டேஜ் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று கூறினார்கள் ஆனால் கோவிலில் இருக்கக்கூடிய சிசிடிவி புட்டேஜ் அழிக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தினால் இருபத்தி ஒன்பதாம் தேதியே காலையில் ராமச்சந்திரன் என்ற ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அங்கே வந்து எந்த சீசர்மமும் கொடுக்காமல் டிவிஆரை பறித்து சென்றார் என்று அரசு தரப்பில் கூறப்பட்டது நாங்களும் அதை கூறினோம் அதற்கு பின்பு நிதியரசர் அனைத்து விஷயங்களையும் குறிப்பிட்டு போஸ்ட்மார்ட்டத்தை போஸ்ட்மார்டம் சர்டிபிகேட் கொண்டு வரவில்லை கொடுக்கவில்லை என்ற புகாரின் காரணத்தினால் அவரை வரவேற்று அவரிடமிருந்து சீல்டு கவர்ல போஸ்ட்மார்ட்டம் பிரிலிமினரி சர்டிபிகேட்டை வாங்கி ரிப்போர்ட்டை வாங்கி நாற்பத்தி நாலு கொடூர காயங்கள் இருக்கு என்பதை அவர் குறிப்பிட்டு அதிர்ச்சி அடைந்தார் ஒரு ஒரு சாதாரண கொலை வழக்கில் கூட இவ்வளவு காயங்கள் இருக்காது என்பதை குறிப்பிட்டார் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன் அது முடிந்த பிறகு இறுதியாக தன்னுடைய அரசு தரப்பு முழுமையாக இது வந்து நடக்கக்கூடாத ஒரு ஒரு சித்திரவதை ஒரு வன்முறை என்று அரசு ஏற்றுக்கொள்கிறது என்று பொறுப்புடன் அரசு கூறியது என்பதை இங்கே கூற கடமைப்பட்டிருக்கிறேன் இறுதியில் நீதிமன்றத்துடைய ஆணை என்னவென்றால் மதுரை நாலாவது அடிஷனல் செஷன்ஸ் ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவரை என்கொயரி ஆபீசராக நியமனம் செய்து அந்த என்கொயரி ஆபீசரிடம் அனைத்து தஸ்தாவேஜுகளும் இதை சார்ந்திருக்கக்கூடிய சாட்சியங்களும் அவரிடம் இரண்டு மூன்று நாட்களில் ஒப்படைக்க வேண்டும் அவர் ஆய்வு செய்து எட்டு ஏழு இருபத்தி ஆறுக்குள் நீதிமன்றத்துக்கு தன்னுடைய அறிக்கையை முழுமையாக அவர் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஆணி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் அரசு தரப்பில் சிபிசிஐடி இதை விசாரணை தொடரும் என்று கூறி அதே தேதிக்கு முன் அவர்கள் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை கொடுப்போம் என்று கூறியிருக்கிறார்கள் சாட்சிகளை யாரும் மிரட்டக்கூடாது யாரும் அவர்களை மாற்றுவதற்கு முயற்சி செய்யக்கூடாது என்பதை கூறி அரசு இன்னும் மேல் நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் குறிப்பிட்டு பேசும்போது ஏடிஎஸ்பி சுகுமார் அவர்கள்தான் அந்த கோவில் பின்வாசலில் இருக்கக்கூடிய பகுதியில் இருந்த அனைத்து எந்த போட்டோல நாங்கள் காட்டோமோ அந்த போட்டோல இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் அவரே ஒரு கனி பேக் ஸ்டாக்கில் எடுத்துட்டு போயிட்டார் என்ற விஷயம் சொல்லப்பட்டது ஆனால் அரசு தரப்பில் உயரதிகாரிகள் மேலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் மானாமதுரையில் இருக்கக்கூடிய டிஎஸ்பியை நாங்கள் மதிய மதியம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம் என்றெல்லாம் அவர்கள் எடுத்து கூறியிருக்கிறார்கள் இப்போ நீதிமன்றம் இன்னும் அதிகமான செயல்பாடுகள் அரசனிடம் வந்து இதில் எதிர்பார்க்கிறோம் என்று கூறி வழக்கை இன்று முடித்திருக்கிறார் என்கொயரி ஆபிசர் சொன்னார் அவர் அவருடைய அவருடைய வார்த்தையை மட்டும் நான் பயன்படுத்துகிறேன் ஹி வில் பி அன் என்கொயரி ஆபிசர் என்று கூறினார்

அது எல்லாருக்கும் என்னோட நிலைப்பாடு என்னன்னு தெரியும் அதில் மாட்டு கருத்தில் இங்கே நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்களை பேசிக்கொண்டிருக்கும் போது என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் சொல்வது சரியாக இருக்காது நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்கள் தான் உங்களிடம் கூறுவது என்பது சிபிஎஸ் அமைச்சை கேட்டு சொல்ல முடியுமான்னு சொல்லியிருந்தாங்க சார் அது அரசிற்கும் நீதிமன்றத்துக்கும் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம் நீதிமன்றத்தில் நீதிமன்றம் அது சார்ந்து அரசு கொடுக்கக்கூடிய பரிந்துரைகளின் அடிப்படையில் அவர்கள் முடிவு செய்வார்கள் தனிப்பட்ட தனிப்பட்ட விதமாக நாங்கள் கேட்டிருந்ததே எஸ்பி தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு சிபிசிஐடி என்கொயரி நாங்கள் கேட்டுக்கிறோம் சிபிஐ என்கொயரி கொடுக்குறாங்களா கொடுக்கலையா தமிழக அரசு சொல்லுதான்றது வந்து அரசுக்கு அரசு அரசை பொறுத்து இருக்கு நீதிமன்றத்தை பொறுத்து இருக்கு அடுத்த வாய்தால பாத்து Periyar Maniyamma Institute of Science and Technology Tanjavur Triple A with specialization in electric vehicles and energy engineering